ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், madurai எல்லாருக்கும் ஞாபகம் வருது. ஒன்று மீனாட்சி அம்மன் கோயில், ரெண்டாவது விஷால் சொல்கிற நானும் மதுரைக்காரன் தாண்டா டைலாக்கு, மூணாவது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Jjigarthanda. madurai போனால் எல்லாரும் Famous Jigarthanda கடையில் போய் Jjigarthanda குடிக்காம வர மாட்டீங்கன்னு அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட்டே திக்காக இருக்கும் குடிக்கிறதுக்கு. கொடுத்த காசுக்கு செம்ம ஒர்த்தாக இருக்கும் அந்த கடையில். அந்த Famous Jigarthanda கடை சென்னையில் வந்துக்கிட்டா நம்புவீங்களா? ஆமாங்க, பாடி சரவணா ஸ்டோர் ஆப்போசிட்டில் இருக்கிற படவட்டம்மன் நேர் எதிர்க்கையே Famous Jigarthanda கடை பாடியில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதே Famous Jigarthanda ஷாப் வந்து மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் ஆப்போசிட்டில் இருக்குது. செகண்ட் பிரான்ச் வந்து நான் பார்த்துட்டு பாடி சரவணா ஸ்டோர் கிட்டே இருக்குது. நீங்கள் சென்னையில் நிறைய கடையில் போய் Jjigarthanda குடிச்சிருப்பீங்க. ஆனால் Madurai Famous Jigarthanda கடையில் குடிக்கிற டேஸ்ட் எங்கேயுமே இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, திக்காக இருக்கும் குடிக்கிறதுக்கு Jjigarthanda. இங்கே இந்த Famous Jigarthanda கடையில் பார்சல் வாங்கினா எக்ஸ்ட்ரா பத்து ரூபா. நான் வந்து ஸ்பெஷல் Jjigarthanda வாங்கினேன். ஒரு பெரிய கிளாஸில் போட்டு தந்தாங்க. ஒரு ஸ்கூப் ஐஸு பாசந்தி Jjigarthanda போட்டு தந்தாங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது, டெம்ப்டாக அது சாப்பிடணும்னு சொல்லி. இந்த special Jigarthanda seventy five rupees. கொடுத்த காசுக்கு இது அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும், அவ்வளோ திக்காக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நான் ஒரு ஸ்கூப் ஐஸு பாசந்தி Jjigarthanda கலந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ திக்காக இருக்குது அந்த பாசந்தியோட ஐஸோடு சேர்ந்து சாப்பிட்றப்போ.
என்ன ஐயா ஒரே கல்பில் முடிச்சிட்ட?
அது ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் தூக்கலா இருந்துச்சா வாயில வச்சவன சர்ன்னு போயிடுச்சு உள்ள.
அதே மாதிரி இந்த Famous Jigarthanda ஷாப்பில் நீங்கள் பாசந்தி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களை யாருக்கெல்லாம் Jjigarthanda ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி Jjigarthanda குடிச்சிருந்தீங்கன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
ஆ.
போடா.